ஹாய் ஹலோ வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் நம்ம வெளியூர் எங்கேயாவது பயணம் செய்யும் போது பூனை குறுக்கே வந்தால் அபசகுனம் நடக்குமா, அதுக்கான உண்மையான காரணம் என்னன்னு பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆட்டு வந்தடையும். வாங்க இனி நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பூனைகள் நாம் நடந்து செல்லும் பாதைகளில் வந்தால் அபசகுனம் என்னும் ஒரு நம்பிக்கையும் இருக்கு. இதனால் பலர் பூனையை கண்டால் சிறிது நேரம் நின்று தண்ணீர் குடித்து விட்டு செல்ல வேண்டும் என்று பழக்கவும் வைத்துள்ளனர். இதற்கான உண்மையான காரணங்கள் என்னவென சிந்தித்திருக்கிறீர்களா? பழங்காலங்களில் மக்கள் காடு வழியாக பயணம் செய்ய வேண்டிய தேவை இருந்தது. ஆனால் தற்போது காணப்படுவதை போன்று அப்போது வாகன வசதி எதுவும் கிடையாது. மாட்டு வண்டி அல்லது குதிரை வண்டியிலேயே மக்கள் பயணம் செய்தனர். பூனைகள் இரவில் அதிகம் நேரம் வேட்டையாடும். அதனால் பூனைகளின் கண்கள் இரவில் ஒளிரும். குதிரைகள், காளைகள், பறவைகள் போன்ற விலங்குகள் இரவில் பூனைகளை கண்டால் பயப்படும். பழங்காலங்களில் மக்கள் மாட்டு வண்டியிலும் குதிரை வண்டியிலும் பயணம் செய்யும் போது பூனை குறுக்கே சென்றால் மாடுகள் பூனையை பார்த்து பயந்து திசை மாறி செல்லவும் விபத்துகள் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகம். எனவேதான் பூனை குறுக்கே சென்றால் சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு செல்வார்கள். இதுவே காலப்போக்கில் மக்கள் பயணம் செய்யும் போது பூனை குறுக்கே வந்தால் அது துரதிருஷ்டம் எனவும் சொல்லவும் ஆரம்பித்தனர். நம்ம இந்த வீடியோல மக்கள் பயணம் செய்யும் போது பூனை குறுக்கே வந்தால் ஏன் அபசகுனம்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோல பார்த்தோம். இது போன்ற விலங்குகள் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.